Hello everyone. இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா the river. ஓகேவா? சோ இந்த போயம், இது வந்து ஒரு போயம் நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்ல நமக்கு இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த போயம் எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா Caroline Ann Bowles. Okay, so author பத்தி ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். So Caroline Ann Bowles, so இவங்களோட டைம் பீரியட் வந்து பாத்தீங்க அப்படின்னா seventeen eighty six to eighteen fifty four. So இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இங்கிலீஷ் போயட். ஓகேவா? சோ கேரலின் ஆன் பவுல்ஸ் அப்படிங்கிறவங்க இவங்க ஒரு இங்கிலீஷ் போயட். ஓகேவா? சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் சவுதி அப்படிங்கிறவங்களோட ஒய்ஃப். ஓகேவா? ராபர்ட் சவுதி இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து பொயட் லாரேட் ஆஃப் பிரிட்டன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ராபர்ட் சவுதிய. சோ அவங்களோட ஒய்ஃப் தான் வந்து இந்த கேரலின் ஆன் பவுல்ஸ் அப்படிங்கிறவங்க. சோ இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா she was a poet of great merit. And இவங்க வந்து விக்டோரியன் எராவை சேர்ந்த நிறைய பெஸ்ட் ஒர்க்ஸை வந்து பாத்தீங்கன்னா இவங்க ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாங்க. விக்டோ அப்ப இவங்களோட டைம் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா விக்டோரியன் எரா. ஓகேவா? இந்த விக்டோரியன் எரா இந்த மாதிரி இது எல்லாமே கேட்பாங்க, யார் யாரெல்லாம் விக்டோரியன் எராவை சேர்ந்தவங்க இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் வரும். ஓகேவா? சோ இவங்க விக்டோரியன் எராவை சேர்ந்தவங்க. இவங்க இது மட்டும் இல்லாம இப்ப நம்ம படிக்கிற தி ரிவர் இல்லாம வேற என்னென்னலாம் எழுதியிருக்காங்கன்னா, so the little lady bird, chapter on churchyard, tales of the factories. ஓகேவா? சோ இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆஹ் இப்ப கேரளின் அப்படிங்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் ஒரு சர்ச்சுக்கு போறாங்க. ஓகேவா? சர்ச் சர்ச்சுக்கு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேடி பேர்ட் சைக்கிள்ல போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ அப்படி அவங்க போற வழியில என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டரிஸ் எல்லாம் கடந்து போறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? சோ கேரளின் வந்து சர்ச்சுக்கு போறாங்க. சோ லேடி பேர்ட் சைக்கிள்ல போறாங்க. போயிட்டு இருக்கும்போது ஆஹ் ஃபேக்டரிஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி போறாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சோ இந்த போயம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அதாவது ரிவரையும் நம்ம ஹியூமன் பீயிங்ஸோட லைஃபையும் வந்து பாத்தீங்கன்னா இதுல கம்பேர் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? ஒரு நதி வந்து எப்படி வந்து ஆரிஜின் ஆகி சோ போய் கடல்ல சங்கமிக்குதோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனோட வாழ்க்கை வந்து சோ ஸ்டார்டிங்ல இருந்து அந்த எண்டிங் வரைக்கும் எப்படி எல்லாம் இருக்கு அப்படிங்கறத சோ ரிவர் கூட வந்து கம்பேர் கம்பேர் பண்ண மாதிரி இதுல வந்து எழுதியிருப்பாங்க. ஆஹ் ஓகே, இந்த போயம்குள்ள போலாம். So river river little river. So ஏதாவது இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஓகேவா? ஒரு நதி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சின்ன ஓடையா தானே ஆரம்பிக்கும். சோ அந்த லிட்டில் ரிவர். ஓகேவா? சோ அது வந்து என்ன பண்ணுதான், நீ வந்து போற வழியில இருக்க எல்லாத்தையும் அப்படியே ஸ்பார்க்கிள் பண்ணிட்டு போற. ஏன்னா அந்த தண்ணி போறது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஸ்பார்க்கிள் ஆகிற மாதிரி இருக்குமா? சோ அந்த மாதிரி bright you sparkle on your way. ஓகேவா? அந்த தண்ணி எல்லாம் எப்படி ஆகுது? ஸ்பார்க்கிள் ஆகுது. சோ என்ன ஆகுது? Over the yellow pebbles dancing. So அந்த கல்ல நிறைய சின்ன சின்ன கல்லெல்லாம் கிடக்கும் இல்லையா, அந்த ஓடையில இப்படி தண்ணி ஓடும்போது. சோ அந்த மாதிரி அந்த ரிவர்ல வந்து தண்ணி ஓடும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ பெபிள்ஸ் மேல எல்லாம் அது போகுதாம். ஓகேவா? அது வந்து நடனம் ஆடுற மாதிரி இருக்குங்கிறாங்க. ஓகேவா? So over the yellow pebbles dancing, அப்படியே தண்ணி குதிச்சு குதிச்சு ஓடும் இல்லையா? சோ அப்ப எல்லோ பெபிள்ஸ் மேல டான்ஸ் ஆடுது அப்படிங்கிறாங்க. சோ எது வழியா போகுது அந்த நதி அப்படின்னு பாத்தீங்கன்னா through the flowers and foliage glancing. அதாவது அந்த நதி ஓடுது அப்படின்னா அந்த நதியோட ரெண்டு பக்கமும் என்ன இருக்கும்? நிறைய பசுமையா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபோலியேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சோ நல்லா பசுமையா இருக்கும் இல்லையா? லீவ்ஸ், ஃபிளவர்ஸ், பிரான்ச்சஸ். இப்ப இந்த பிக்சர்லயே காமிச்சிருக்காங்க இல்லையா, இந்த ரிவருக்கு இந்த சைடும் இந்த சைடும் என்ன இருக்கு? சோ நல்ல நமக்கு நிறைய லீவ்ஸ், ஃபிளவர்ஸ், பிரான்ச்சஸ் இதெல்லாம் தான் தெரியுது இல்லையா? சோ இது இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது வழியா நீ போயிட்டு இருக்க. சோ நீ இது போறது வந்து எப்படி இருக்கா? Like a child at play. So ஒரு சின்ன குழந்தை வந்து எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா போகும் இல்லையா? அந்த மாதிரி வந்து இந்த நதி வந்து என்ன பண்ணுதா? சோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல சோ அழகா ஒரு எல்லோ பெபிள்ஸ் மேல டான்ஸ் ஆடிட்டு ஸ்பார்க்கிள் ஆயிட்டு ஆஹ் சோ சுத்தி வந்து எல்லாமே வந்து ஃபிளவர் அண்ட் ஃபோலியேஜா இருக்கான். இத போற வழியெல்லாம் அப்படியே பசுமையா இருக்கான். சோ இந்த மாதிரி இருக்கு. ஒரு குழந்தை வந்து அந்த சைல்டு அட் எ பிளே. இப்ப வந்து சைல்டு கூட கம்பேர் பண்றாங்க ரிவர் ஸ்டார்ட் ஆகுறத. ஓகேவா? அடுத்து ரிவர் ரிவர் ஸ்வெல்லிங் ரிவர். ஓகேவா? சோ இப்ப ரிவர் கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. சோ இப்ப இது என்ன ஆகுதா? On you rush through rough and smooth. வாழ்க்கையில வந்து பெண்ணாக ஆரம்பிக்கிற நீ வந்து நிறைய ரஃப் அண்ட் ஸ்மூத் ஸ்டேஜஸ் அந்த ரிவர் வந்து கடந்து வருது. அப்படின்னா என்னன்னா இப்ப நதி வந்து என்ன ஆக ஆரம்பிக்கும்? நிறைய பாறைகள், ஓகேவா? அதுக்கப்புறம் சுத்தி இருக்க அந்த ரோஸ் பேங்க்ஸ், அதாவது இந்த ரோஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? சோ அந்த இதெல்லாம் தாண்டி வருதான். ஓகேவா? சோ இந்த ராக்ஸ் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சோ ரஃப் ஸ்டேஜஸ் சொல்றாங்க. ஓகேவா? So rough stages and rose banks அப்படிங்கிறது சோ ரொம்ப ஸ்மூத்தான ஸ்டேஜஸ். ஓகேவா? சோ இது எல்லாத்தையும் அந்த ரிவர் வந்து கடந்து வருதான். ஓகேவா? சோ எப்படி வருது அப்படின்னா louder, faster, brawling and leaping. ஓகேவா? சோ நல்லா சத்தமா வேகமா ஆஹ் குதிச்சு வருது. ப்ராலிங் அப்படின்னா நல்லா ஃபைட்டிங், ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோட இருக்கிறது. ஓகேவா? சோ இந்த மாதிரி வந்து அது வருது அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எப்படி இருக்கு அப்படின்னா எது கூட கம்பேர் பண்றாங்கன்னா லைக் அ இம்பெச்சுவஸ் யூத். ஓகேவா? சோ இம்பெச்சுவஸ் யூத்னா யூத்னா என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து ஆஹ் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் அதாவது வந்து கொஞ்சம் இம்மெச்சூர்டா இருப்பாங்க இல்லையா? ஒரு யூத் அப்படிங்கிறவங்க வந்து ஆஹ் ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, ஈஸியான சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, அவங்க லைஃப்ல இருக்க ரஃப் அண்ட் ஸ்மூத் ஸ்டேஜஸ் ரெண்டையுமே வந்து என்ன பண்ணுவாங்க, தைரியமா ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரிதான் நமக்கு அந்த ரிவரையும் யூத் ஸ்டேஜையும் வந்து கம்பேர் பண்ணிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓகே, எந்த கவலையும் இல்லாம. சோ இம்பெச்சுவஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்தவுட் கேர். ஓகேவா? சோ எதை பத்தின தாட்டும் இல்லாம நம்ம வந்து நம்ம ஒரு விஷயத்துல செயல்படுறதுக்கு பேர் தான் இம்பெச்சுவஸ் யூத்னு சொல்லுவாங்க. சோ இப்ப இந்த ரிவர் வந்து சோ ரஃப் அண்ட் ஸ்மூத் ரெண்டையுமே என்ன பண்ணுது? சோ எந்த அதை பத்தின கவலையே இல்லாம என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ராக்ஸா இருந்தாலும் சரி, இல்ல அது ரோஸ் பேங்க்ஸா இருந்தாலும் சரி, சோ அதை வந்து இது கடந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது ரிவர் ரிவர் பிரிம்மிங் ரிவர். ஓகேவா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிரம்பி வழியுது. ஓகேவா? சோ ரிவர் ஃபர்ஸ்ட் அப்படியே சின்னதா ஸ்டார்ட் ஆயிருக்கும், லிட்டில் ரிவரா ஸ்டார்ட் ஆயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஸ்வெல் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இப்போ பிரிம்மிங் ரிவர் அப்படின்னா நீர் ஆத்துல வந்து தண்ணி வந்து நிரம்பி வழியுது அப்படின்னு அர்த்தம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா ரிவர் வந்து பிராட் அண்ட் டீப் ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ நல்லா தண்ணி வந்து ஓடிட்டு இருக்கும்போது இப்போ நல்ல பிராட் அண்ட் டீப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா தண்ணி வந்து இப்ப ஸ்மூத் ஆயிடும். ஏன்னா இப்ப நீங்க அந்த மலையில இருந்தெல்லாம் வரும்போது வேகமா ஓடிட்டு வந்திருக்கும். அததான் இப்ப அந்த குழந்தைக்கும் யூத்துக்கும் கம்பேர் பண்ணாங்க. ஓகேவா? இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரிவர் வந்து அப்படியே ஆஹ் அதோட மோஷனே வந்து பாத்தீங்கன்னா நின்னு போன மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்படியே தண்ணி வந்து அப்படியே சைலண்டா போயிட்டு இருக்கும். ஓகேவா? ஆனா அது வந்து பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா அசையாம அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அப்பவுமே என்னதான் நடந்துட்டு இருக்கு, அது வந்து மோஷன்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை எதுக்கு கம்பேர் பண்றாங்க அப்படின்னா சோ மார்டல் பிரைமுக்கு கம்பேர் பண்றாங்க. அதாவது நம்ம லைஃப்ல வந்து இப்ப நமக்குன்னு ஒரு அந்த மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? சோ அந்த முன்னாடி இருந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் எதுவுமே இருக்காது இல்லையா? சோ அப்படியே நம்ம வந்து லைஃப வந்து அப்படியே போயிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அந்த மாதிரிதான் சொல்றாங்க. சோ ஸ்டில் ஆஸ் டைம் அப்படியே நின்னு போன மாதிரி இருக்கும். ஆஹ் பாக்குறதுக்கு தான் அப்படியே இருக்க மாதிரி இருக்கும், but yet still in motion. So அந்த ஓஷனை நோக்கி அது போயிட்டு இருக்கு, tending onward to the ocean அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, சோ இது மார்டல் பிரைம் அந்த ஸ்டேஜ் சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிவர் ரிவர் ஹெட்லாங் ரிவர். ஓகேவா? சோ இப்ப வந்து ஹெட்லாங் ரிவர் அப்படின்னு சொல்றாங்க. Down you dash into the sea. இப்போ ஓகே, சோ அந்த நம்ம ஒரு மெச்சூர் ஸ்டேஜ் அடைஞ்சிடறோம். அதுக்கப்புறம் லைஃப்ல என்ன ஆகும்? சோ நம்மளோட கடைசி ஸ்டேஜை ரீச் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி இப்ப ரிவரும் என்ன பண்ணுது, அதோட கடைசி ஸ்டேஜுக்கு வருது. Down you dash into the sea. So அப்ப அது போய் கடல்ல கலக்குது இல்லையா? சோ எதுல போய் கலக்குது அப்படின்னா sea that line never hath never sounded, sea that sail hath never rounded. ஓகேவா? அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இது வரைக்கும் கண்டு ஆழம், சோ ஆழம் எவ்வளோ அப்படின்னு தெரியாத அந்த கடல், அதுக்கப்புறம் சோ எவ்வளவு தூரம் அப்படின்னு கணக்கிட முடியாத அந்த கடல். ஓகேவா? சோ அப்படிப்பட்ட கடலுக்கு கடல்ல போய் அந்த ரிவர் கலக்குது. சோ லைக் எட்டர்னிட்டி, அதாவது அதுக்கு முடிவே இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தி ரிவர் அப்படிங்கிற போயம். சோ இது பேசிக்கா ரிவரையும் நம்ம ஹியூமன் லைஃபையும் வந்து கம்பேர் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஓகே, சோ இதுல இருக்க ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Swelling river, brimming river, headlong river. So இது எல்லாமே அந்த ரிவரை பத்தின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், அந்த எக்ஸ்ட்ராவா அது சொல்லுது இல்லையா? சோ இது எல்லாமே எபித்தெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ அந்த little river, swelling river, brimming river, headlong river. ஓகேவா? சோ இது எல்லாமே எபித்தெட். அடுத்து உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் லைக் லைக் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணிருப்பாங்க. சோ லைக் வந்திருக்கிறது எல்லாமே சிமிலி. ஓகேவா? லைக் வந்திருக்கு, so simile. And see that line hath never sounded and never rounded. So இதுல வந்து பாத்தீங்கன்னா சோ இந்த சி that see that அப்படிங்கறதெல்லாம் ரிப்பீட் ஆயிருக்கு இல்லையா? சோ இதை வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா ஆனஃபோரா. ஆனஃபோராங்கிறது சோ ரிப்பீட்டடான லைன்ஸ்ல வந்து அந்த ஃபர்ஸ்ட் இது வந்து சேமா இருக்கணும். ஓகேவா? சோ இங்க சி that see தட்ங்கிறது சேமா இருக்கு. சோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஆனஃபோரா. ஓகே, அண்ட் இதுல நிறைய இமேஜரி, இந்த இந்த போயமை பொறுத்த வரைக்கும் நிறைய இமேஜரிஸும் இருக்கும். ஓகேங்களா? சோ ஏன்னா இப்ப வந்து எல்லோ பெபிள்ஸ் டான்சிங் அப்படின்னு சொன்னோன்னையும் உங்களால இமேஜின் பார்க்க முடியும் பண்ணி பண்ண முடிஞ்சது இல்லையா? சோ அந்த ரிவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறைய கல்லெல்லாம் கிடக்குது, அதுல அப்படியே தாண்டி போற மாதிரியும் ஆஹ் அதை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவர்ஸும் ஃபோலியேஜும் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அந்த ரிவர் சுத்தி நமக்கு அந்த அந்த ரிவரே நமக்கு இமேஜின் பண்ண முடிஞ்சது இல்லையா? அண்ட் அந்த தண்ணி வந்து அந்த பாறையில போய் அடிக்கிறது, அந்த ரோஸ் பேங்க்ஸ கடந்து போறது, அது எல்லாமே நம்மளால என்ன பண்ண வைக்க முடியும்னா இமேஜின் பண்ணிருக்க முடியும். அதே மாதிரி அந்த நதி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மெல்லமா ஓடிட்டு இருக்கும் இல்லையா? அப்படியே அப்படியே மூவே ஆகாத மாதிரி இருக்கும். நம்ம பாக்குற ரிவர்ல நார்மலா அப்படிதான் இருக்கும் இல்லையா? சோ அப்படியே மூவே மூவ்மெண்டே இல்லாத மாதிரி இருக்கும், ஆனாலும் மூவ் ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிற லைன் எல்லாம் சொல்லும்போது நமக்கே வந்து எப்படி தோணி இருக்கும், அப்படியே அந்த அந்த இமேஜினேஷன் வந்து போயிருக்கும் இல்லையா? சோ அதனால இது எல்லாமே நம்ம இந்த போயம்லயே நிறைய இமேஜரி வரும். ஓகேங்களா? ஏன்னா இது எல்லாமே நமக்கு வந்து அந்த ரிவரை வந்து சோ ஒரு தத்ரூபமா வந்து நமக்கு அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத வந்து நமக்கு இமேஜின் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ அதனால இந்த போயம்ல நிறைய இமேஜரிஸ் வரும். அண்ட் அதுல அது இல்லாம எபித்தெட், அதுக்கப்புறம் லைக் வந்திருக்கு, சோ சிமிலி இருக்கு, தென் ஆனஃபோரா ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க ரஃப் அண்ட் ஸ்மூத் அப்படின்னு இருக்கு. சோ அது ரெண்டும் வந்து ஆப்போசிட் மீனிங் வருது இல்லையா? சோ அதாவது ரெண்டுமே வந்து ரொம்ப கான்ட்ரடிக்டரியா இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆன்டிதீசிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஆன்டிதீசிஸ் ஆர் கான்ட்ராஸ்ட் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது ரெண்டுக்கும் ஆப்போசிட் மீனிங் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆன்டிதீசிஸ், கான்ட்ராஸ்ட் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே, சோ இதுல இருந்து கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க. Over the yellow pebbles dancing, through the flowers and foliage dancing, how does the river flow? So river எப்படி ஃப்ளோ ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இப்படிதான் எல்லோ பெபிள்ஸ் டான்ஸ் ஆட, ஸோ ஃபிளவர்ஸ் அண்ட் ஃபோலியேஜை வந்து கிளான்ஸ் பண்ணிட்டு வந்து போச்சு அப்படின்னு சொல்றோம். ஓகே, அடுத்து what is meant by foliage? Foliage அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். So cluster of leaves, branches and flowers, இதுதான் ஃபோலியேஜ் அப்படிங்கிறது. அடுத்து why does the poet mention the river to be swelling? ஏன் அந்த ரிவர் வந்து ஸ்வெல்லிங் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சோ இப்போ வாட்டர் ஃப்ளோ எப்படி ஆயிடுச்சு? ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்போது வாட்டர் ஃப்ளோ அந்த அளவுக்கு ஹெவியா இருந்திருக்காது. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஃப்ளோ ஹெவி ஆயிடுச்சு. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ இந்த இடத்துல வந்து ஸ்வெல்லிங் ரிவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, what are the surfaces the river flow through அப்படின்னா, சோ ரஃப் ராக்ஸ் இல்லையா? அந்த நதி வந்து எதையெல்லாம் கடந்து வருதுன்னு அந்த ரெண்டாவது இதுல சொல்லியிருப்பாங்க. So rough rocks, smooth rose banks. ஓகேவா? Smooth rose banks. அடுத்து where does the rose grow? ஓகேவா? சோ அந்த ரோஸ் எல்லாம் வந்து எங்க வந்து பூத்திருந்ததா சொல்றாங்க? ரோஸ் பேங்க்ஸ்ல. ஓகேவா? அந்த கடற்கரை, ஐ மீன் ஆற்றங்கரை ஓரங்கள்ல. ஓகே, அடுத்து which stage of man is compared here? இங்க எதை கம்பேர் பண்ணிருக்காங்க? யூத் ஸ்டேஜா கம்பேர் பண்ணிருக்காங்க. அடுத்து what is broad and deep அப்படின்னு இருக்காங்க. சோ எதை வந்து பிராட் அண்ட் டீப்பா இருக்கிறதா சொல்றாங்க? சோ ரிவர், ரிவர் வந்து பாத்தீங்கன்னா சோ அந்த மார்டல் பிரைம் ஸ்டேஜ்ல நமக்கு பிராட் அண்ட் டீப் ஆயிரும். ஓகே, அடுத்து is the time still அப்படின்னு கேக்குறாங்க. டைம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்டில்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. டைமும் காலமும் எப்படிதான் போய்கிட்டே தான் இருக்கும். ஓகேவா? So time always in motion. ஓகேங்களா? அப்ப அதனால இதுக்கு ஆன்சர் நோ. அடுத்து where is the river flowing to? So நதி எதை நோக்கி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா so towards the ocean. Okay, அடுத்து what is the poet mean by mortal prime? ஓகேவா? மார்டல் பிரைம் சொல்றாரு இல்லையா, அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. So man's best age of his life. ஓகேவா? ஓகே, சோ இதுல ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு இல்லையா? சோ இதுல இருக்க பொயட்டிக் டிவைசஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா so anaphora, epithet, imagery. So இதுலயே கொடுத்திருப்பாங்க. சோ சக்சசிவ் லைன்ஸ்ல பிகினிங் வேர்ட் ஆர் ஃப்ரேஸ் வந்து ரிப்பீட் ஆச்சுன்னா அது அனஃபோரா. ஓகேங்களா? இப்ப இந்த சி that C தட்ங்கிறதுல repeat ஆயிருக்கு இல்லையா? அதே மாதிரி எபிதெட் அப்படிங்கிறது இப்போ இந்த இடத்துல ரிவரை பத்தி ரிவரை பத்தின அட்ஜெக்டிவ் இது. ஓகேங்களா? அதை பத்தின எக்ஸ்ட்ரா குவாலிட்டி ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த எபிதெட்ங்கிறது மோஸ்ட்லி ஒரு அட்ஜெக்டிவா இருக்கும், இல்ல ஒரு ஃப்ரேஸா இருக்கும். ஓகேவா? அது வந்து அந்த இப்ப நமக்கு இந்த இடத்துல ரிவர், ஓகேங்களா, இல்ல ஒரு பர்சனாவே இருந்தாலும் அவங்கள பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கும்.
ஓகேவா? சோ இப்போ ஒரு அக்லி மேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, சோ இந்த இடத்துல அந்த அக்லி அப்படிங்கறது அந்த மேனோ பத்தின ஒரு குவாலிட்டி சொல்லுது. ஓகேவா? அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அது எபிதெட்னு சொல்லலாம். ஓகேவா? சோ அப்ஜெக்டிவ் ஒரு ஃப்ரேஸ் ஏதாவது வேணாலும் இருக்கலாம். இமேஜினிங்கிறது நம்மளால விஷுவலைஸ் பண்ண முடியணும். நம்ம ஃபைவ் சென்சஸ்னாலையுமே விஷுவலைஸ் பண்ற மாதிரி எழுதி அந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு எழுதியிருக்காங்க அப்படின்னா சோ நம்ம வந்து அது இமேஜரி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளவுதான். சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா the river poem. And நமக்கு இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு போயம் கொடுத்திருப்பாங்க. So nature the gentlest mother அப்படிங்கிற ஒரு போயம் கொடுத்திருப்பாங்க. இது எமிலி டிக்கின்சன் அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. ஓகேவா? சோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளவுதான். சோ இது முடிஞ்சிச்சு உங்களுக்கு. Thank you, have a good day.